நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். Shreevarma வின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. உலகம் முழுவதும் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் உடல் சார்ந்த சிரமங்களாக இருந்தாலும் கூட தினசரி நம் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, மன அமைதியின்மை, மன மகிழ்ச்சியின்மை அல்லது ஏதேனும் ஒரு வகையான மனநோயோடு போராடி கொண்டிருப்பது தான். மனம் அப்படிங்கிறத இடத்துடைய ஸ்தானம். மனம் உடம்புல எங்கே இருக்குது? நம்ம இதயம் எங்கே இருக்குன்னு தெரியும், ஈரல் எங்கே இருக்குன்னு தெரியும். ஆனால் மனம் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில், எந்த இடம் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறதோ, எந்த இடம் ஒரு நொடி கூட எந்த உறுப்பு நில்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறதோ அதுதான் மனதுடைய ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ மனதுடைய ஸ்தானம் அப்படின்னா இதயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் இதயம் மட்டுமல்ல, மூளையும் மனதுடைய ஸ்தானமாகத்தான் சொல்கிறோம். அதாவது அநாகத சக்கரமும் சஹசிரஹார சக்கரமும் ஒன்றாக இணைந்து வேலை செய்யும் போதுதான் மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது அல்லது மன மகிழ்ச்சிங்கிறது சாத்தியமான விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு மனநோய்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வரும்போது இன்றைக்கு நிறைய வகையான மனநோய்களை பார்க்குறோம். தன்மை இழந்து போகக்கூடிய மனநோய்கள், பயத்தினால் உருவாகக்கூடிய மனநோய்கள், கோபத்தினால் உருவாகக்கூடிய மனநோய்கள், கோபமும் பயமும் தன்மையற்ற நிலையும் மாறி மாறி வரக்கூடிய மனநோய்கள், நம்மால் நம்மை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற மனநோய்கள், நம்மை நாமே பார்த்து கொள்ள முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற மனநோய்கள்னு நிறைய வகையான மனநோய்களை பார்க்குறோம். மனநோய்களை வகைப்படுத்தும் போது வாதம் சார்ந்தது, பித்தம் சார்ந்தது, கபம் சார்ந்ததுங்கிற நிறைய புரிதல்கள் நமக்கு தேவையா இருக்கு. மூலாதார சக்கரத்துடைய முக்கியமான குணம் ஸ்திரத்தன்மை சார்ந்தது. மனதில் ஏற்படுகின்ற, உடலில் ஏற்படுகின்ற ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது மூலாதார சக்கரத்தில் ஆரம்பிக்கிறது. சுவாதிஷ்டான சக்கரம் வரும்போது தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான இடமாக இருக்கிறது.
மணிப்பூரக சக்கரம் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல ஆக்கப்பூர்வமான சிந்தனைங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அநாகத சக்கரம் வரும்போது நம்முடைய இதயம், அன்பு, வெளிப்பாடு, மன்னித்தல் அப்படிங்கிறது அங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. விஷுத்தி வரும்போது அந்த இடத்துல கற்றுக்கொள்ளுதல், கற்றுக்கொண்ட விஷயங்களை பேசுதல், வெளிப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. நம்முடைய ஆக்ஞேய சக்கரம் வரும்போது நாம் இந்த 6 சக்கரங்களுடைய 5 சக்கரங்களுடைய வெளிப்பாடாக நாம் ஞாபக சக்தியோடு திறன் மிகுந்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான முயற்சிகள் மற்றும் யோசனைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஆக்ஞேய சக்கரத்துடைய செயல்பாடாக இருக்கிறது. அப்ப மனநோய் அப்படிங்கிறது சகசிரஹாரத்தில் ஆரம்பித்து மூலாதாரம் வரை இருக்கக்கூடிய 7 சக்கரங்களுடைய சக்தி ஓட்டத்தில் ஏற்படுகின்ற ஒரு சிரமமாக, தடையாக அல்லது சக்தி ஓட்ட குறைவாக இருக்கும்போது நமக்கு மனநோய்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மூளையில் சுரக்கக்கூடிய அமிலங்களுடைய வேறுபாடுகள், மனதளவில் உடலளவில் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கோளாறுகள் நிறைய நமக்கு இந்த நோயை உருவாக்குவதற்கான காரணங்களாக, மனநோய்க்கான அடிப்படை காரணங்களாக சொல்லப்பட்டாலும் கூட, நம்முடைய இதயத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியும் சகசிரஹாரத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியும், இந்த 2 சக்தி ஓட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சமச்சீரான நிலை நமக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் வெற்றி வாழ்க்கையையும் கொடுக்கறத பார்க்கிறோம். ஆனா இந்த நிலைகளில் ஏற்படுகின்ற தடை, சக்தி குறைபாடு நமக்கு மனநோயை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். மனநோய் அப்படிங்கிறதுக்கான வார்த்தை வெறும் நமக்கு பித்து பிடித்து நாம் யாரென்று தெரியாமல் இருப்பது மனநோய் அல்ல. தேவையற்ற மன உளைச்சல், எதிர்மறை எண்ணங்கள், தன்னம்பிக்கையற்று இருப்பது, சுயநலமாக இருப்பது, பொறாமைப்படுவது, கோபப்படுவது, அடுத்தவர்களை இழிந்து பேசுவது முதற்கொண்டு அனைத்துமே இன்றைக்கு மனநோய்களாகத்தான் நாம பார்க்கிறோம். அந்த வகையில மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். அதே நேரத்தில் என்னுடைய குடும்பம் மட்டுமல்ல, என்னுடைய தலைமுறையே ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு ஆசை, அந்த ஆசைக்கான ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது சகசிரஹார சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டமும் அநாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வ சக்தியும் ஒன்றாக இணையும் போது அது சாத்தியமான விஷயமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். மனநோய்க்கான தீர்வுங்கிறது மனதில் வெளிப்படுத்துகின்ற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான மருந்துகளோ, மூளையில் சுரக்கின்ற அமிலங்களுடைய சரிவிகிதத்தன்மை மாறுவதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளோ அல்ல. நம்முடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கான முயற்சி தான் இன்றைக்கு மனநோயை மாற்றுவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு, குணப்படுத்துவதற்கான முறையான முயற்சி அப்படிங்கிற ஒரு புரிதலோடு நாம் நம்முடைய சகசிரஹார சக்கரத்தை பலப்படுத்தினாலே மனநோயற்ற, மன வலியற்ற, மன மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும்.
Shreevarma ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்.
அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் Shreevarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Thiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.